தமிழ் சினிமாவில் ஒரே குடும்பத்திலிருந்து அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இவங்க ரெண்டு பேருமே வந்து நடிக்க வந்திருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து வெற்றி வந்து கிடைச்சிருக்கும், இன்னொருத்தர் வந்து தோல்வி தான் வந்து சந்திச்சிருப்பாங்க. அப்படி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் கடவுள், பாஸ் என்கிற பாஸ்கரன், ராஜா ராணி போன்ற வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் வந்து நடிகர் ஆர்யா. இவருடைய தம்பி தான் வந்து நடிகர் சத்யா. ஆர்யாவோட தம்பிக்கு இன்னும் பெரிய அளவில் வெற்றி வந்து கிடைக்கல. அவர் நடித்த முதல் படம் காதலுக்கு கல்யாணம், அந்த படம் இன்னும் ரிலீஸ் வந்து ஆகலை. அதை தொடர்ந்து புத்தகம், அமர காவியம், எட்டு திக்கும், மத யானை, மாயவலை இந்த படத்துலலாம் நடிச்சிருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு படமுமே வந்து வெற்றியை வந்து கொடுக்கல. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இப்போ வரைக்கும் எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்க நடிகர் சிலம்பரசன். இவருடைய தம்பி குரலரசன். இவர் அலை, ஒரு வசந்த கீதம், சொன்னால்தான் காதலா அப்படிங்கிற படத்துலலாம் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நடிக்கிறதை விட்டுட்டு அவங்க அப்பா சொந்தமாக தயாரித்த இனி நம்ம ஆளு அப்படிங்கிற படத்தில் மியூசிக் டைரக்டராக வந்து அறிமுகமாயிருந்தார். அதுக்கப்புறம் இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வந்து கிடைக்கல. அடுத்ததாக தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக இருக்கிற யுவன் சங்கர் ராஜா. இவருடைய அண்ணன் தான் வந்து இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா. இவர் உள்ளம் கொள்ளை போகுதே, டும் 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 போன்ற படங்களுக்கெல்லாம் வந்து இசையமைச்சிருக்காரு. இவராலேயும் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இடத்த வந்து பிடிக்க முடியல. அடுத்ததா மங்காத்தா என்ற வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் தான் வந்து வெங்கட் பிரபு. இவருடைய தம்பி தான் வந்து பிரேம்ஜி. இவர் தோழா, சத்தியம், சிலம்பாட்டம், போடா போடி இந்த படத்துலலாம் வந்து நல்ல ஒரு காமெடி ஆக்டராக வந்து நடிச்சிருக்காரு. இவ்வளோ படங்கள் பண்ணியிருந்தாலும் இவருக்கு வெற்றி படமா எதுவுமே வந்து அமையல. இப்போ இவங்க அண்ணன் வெங்கட் பிரபு படத்துல தான் வந்து இவர் அதிகமாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததா கோ, போக்கிரி ராஜா, திருநாள், சங்கிலி புங்கிலி கதவை தர, கொரிலா அப்படிங்கிற படத்தெல்லாம் நடித்த நடிகர் தான் வந்து ஜீவா. இவருடைய அண்ணன் தான் வந்து ஜித்தன் ரமேஷ். இவர் ஜித்தன், புலி வருது, ஒஸ்தி அப்படிங்கிற படத்துலலாம் நடிச்சிருந்தாலும் இவருக்கு எந்த ஒரு படமுமே வெற்றியாக வந்து அமையல. அடுத்ததா குணா, பஞ்சதந்திரம், விஸ்வரூபம், விக்ரம் அப்படிங்கிற வெற்றி படங்கள் நடித்தவர் தான் வந்து உலகநாயகன் கமலஹாசன். இவருடைய அண்ணன் தான் வந்து சாருஹாசன். இவர் ஒரு சில படத்துல குணச்சித்திர கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காரு. இவருக்குன்னு தமிழ் சினிமால பெரிய அளவுல எந்த ஒரு வெற்றியுமே வந்து கிடைக்கல. அடுத்ததா நடிகர், டான்சர், இயக்குனர் அப்படின்னு பல துறையில கலக்கிட்டு இருக்கிறதா வந்து பிரபு தேவா. இவருடைய தம்பி தான் வந்து நாகேந்திர பிரசாந்த். இவர் தமிழ்ல தொட்டாச்சி நிங்கி, குஷி, கில்லி, போகன் அப்படிங்கிற படத்துல சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் இவர் வெளியே தெரிகிற அளவுக்கு இவருக்கு எந்த படமுமே வந்து வெற்றியை வந்து கொடுக்கல. அடுத்ததா இயக்குனர் AR Murugadoss அவருடைய தம்பி திலீபன். இவர் வந்து அவருடைய அண்ணன் தயாரிப்புல வத்தி குச்சி அப்படிங்கிற படத்துல 2013வது வருஷத்துல தான் வந்து நடிச்சு அறிமுகமாயிருந்தாரு. அதுக்கப்புறம் இவருக்கு பெருசா எந்த ஒரு வாய்ப்புமே வந்து கிடைக்கல. கடைசியா தமிழ்ல காலா படத்துல வந்து ரஜினிக்கு மகனா வந்து நடிச்சிருக்காரு. அடுத்ததா தெய்வ திருமகள், தலைவா, தேவி அப்படிங்கிற படத்தை இயக்குனவர் தான் வந்து AL Vijay. இவருடைய தம்பி தான் வந்து உதயா. இவர் திருநெல்வேலி, கணபதி வந்தாச்சு, ராரா அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. எந்த ஒரு படமுமே இவருக்கு வெற்றியை வந்து கொடுக்கல.
அடுத்ததா நடிகை ஷாலினி அவங்களுடைய அண்ணன் ரிச்சர்டு ரிஷி. இவர் வந்து காதல் வைரஸ் அப்படிங்கிற படத்து மூலியமா ஹீரோவா வந்து அறிமுகமாயிருந்தாரு. அந்த படத்தை தொடர்ந்து கிரிவலம், யுகா, சுற்றிலா அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாலும் தமிழ் மக்கள் மனசுல இவர் ஹீரோவா வந்து இன்னும் வந்து இடம் பிடிக்கல. அடுத்ததா நடிகை காஜல் அகர்வால் அவங்களுடைய தங்கச்சி நிசா அகர்வால். இவங்க 2012வது வருஷத்துல இஷ்டம் அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படம் இவங்களுக்கு வெற்றியா வந்து அமையல. அதை தொடர்ந்து தெலுங்கு, மலையாளத்துலலாம் ஒரு சில படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. இப்போ இவங்க சினிமாவை விட்டு வந்து விலகிட்டாங்க. அடுத்ததா நடிகை ஸ்ரீதிவ்யா இவங்களுடைய அக்கா ஸ்ரீரம்யா. இவங்க தமிழ்ல 2013வது வருஷத்துல வெளியான யமுனா அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமானாங்க. அந்த படம் இவங்களுக்கு நினைச்ச அளவுக்கு வந்து வெற்றியை கொடுக்கல. அதுக்கப்புறம் இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வந்து கிடைக்கல. அடுத்ததா நடிகை சங்கீதா இவங்களுடைய தம்பி பரிமல். இவர் 2009வது வருஷத்துல ஓடி போலாமா அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாரு. அந்த படம் இவருக்கு நினைச்ச அளவுக்கு வெற்றியை வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வந்து கிடைக்கல. எந்தெந்த நடிகர்களுக்கெல்லாம் திறமை இருந்தும் வெற்றி கிடைக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த நடிகர்கள் வந்து ரீ என்ட்ரி கொடுத்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.